Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கந்தையா. ஜோலார்பேட்டை அடுத்த ஏலகிரி மலை அத்தனாவூர் கிராமத்தில் 7-ஆம் ஆண்டு மாபெரும் எருது விடும் திருவிழா நடைபெற்றது. 100க்கும் மேற்பட்ட காளைகள் மந்தையில் சீறி பாய்ந்தன. காளையர்கள் உற்சாகம். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த ஏலகிரி மலை அத்தனாவூர் மலை கிராமத்தில் மாபெரும் எருது விடும் திருவிழா குழு தலைவர் தங்கவேல் மற்றும் ஊர் பொதுமக்கள் தலைமையில் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்ட சுற்று வட்டார பகுதிகளில் இருந்தும் வெளி மாநிலங்களில் இருந்தும் சுமார் 100க்கும் மேற்பட்ட காளைகள் கலந்து கொண்டு மந்தையில் சீறி பாய்ந்து ஓடின. இதனைத் தொடர்ந்து குறிப்பிட்ட தூரத்தை குறைந்த நொடியில் ஓடி கடந்து வெற்றி பெற்ற காளைகளுக்கு முதல் பரிசாக 77,000, இரண்டாம் பரிசாக ரூபாய் 60,000, மூன்றாவது பரிசாக ரூபாய் 50,000 உட்பட மொத்தம் 63 பரிசுகள் வழங்கப்பட்டது. இத்திருவிழாவில் சுமார் 2000க்கும் மேற்பட்ட காளையர்கள் உட்பட பொதுமக்கள் பங்கேற்றனர். இந்த எருதுவிடும் திருவிழாவுக்கு வருவாய்த்துறை வட்டாட்சியர், கோட்டாட்சியர் ஆகியோர் நேரில் ஆய்வு செய்து அனுமதி அளித்தனர். மற்றும் தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை உள்ளிட்ட பாதுகாப்பு வசதிகளுடன் நடைபெற்றது. திருப்பத்தூர் உட்கோட்ட துணை கண்காணிப்பாளர் செந்தில் தலைமையில் சுமார் 150க்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் நா. வெங்கட்.